Hi guys, today we are going to talk about the Pimburattewa Tank, the most popular place in Polonnaruwa, Sri Lanka. ரொம்ப பிரபலியமாக பேசக்கூடக்கூடிய ரொம்பவே ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு இடம் Pimburattewa Tank polonnaruvaயில். இந்த ஸ்ரீலங்காவில் polonnaruvaயில் ரொம்ப எப்படி சொல்கிறது வந்துட்டு the beauty of nature, ரொம்ப அட்ராக்டிவான இயற்கையை நிறைந்த ஒரு இடமாக வந்துட்டு இந்த polonnaruvaயில் Pimburattewa Tank எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த Pimburattewa Tank பற்றி நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், நான் முதல்ல சொல்ல போகிறது Pimburattewa Tankக்கு நீங்கள் போகாதீங்க, Pimburattewa Tankக்கு உங்களை போக வேண்டாம்னு நான் சொல்கிறேன். ஏன் Pimburattewa Tankக்கு போக வேண்டாம்? ரொம்ப அழகான நேச்சர், ரொம்பவே அட்ராக்டிவான பிளேஸ் தானே, எல்லாருமே போகிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டால், ஆமாங்க, உங்களுக்கு அதுக்கு போகக்கூடிய ரோடை கூட பார்க்கலாம். அழகான நேச்சர், அதாவது ரோட் சைடு ரெண்டுக்குமே மரங்களை நட்டு மரங்கள்லாம் வளர்ந்து ஒரு அழகான ஒரு ரோடு, அது அப்படி ஒரு நேச்சர், அப்படி ஒரு பார்க்குறதுக்கே கண்ணுக்கு செம்ம குளிர்ச்சியாக இருக்கும். அப்படியே போயிட்டு Pimburattewa Tankக்கு போனீங்கன்னு சொன்னால் அது கூட வளர்ச்சி இயற்கையால் சூழப்பட்டு ரொம்பவே அழகாக ஒரு பெரிய குளம், அந்த குளத்துலேருந்து ஓஃப்ளவர் ஆகிற தண்ணி தான் அந்த Pimburattewa Tank. அதாவது அந்த Pimburattewa Tank ஓஃப்ளவர் எப்படி செஞ்சுக்கிறாங்கன்னா விவி ஷேப்பில் வந்துட்டு அழகாக செஞ்சுக்கிறாங்க. போகிற எல்லாருக்குமே குளிக்கிறதுக்கு மாதிரி கட்டலாமே கட்டி அது ரொம்பவே ரொம்பவே அழகாக இருக்குது. ஆனால் நான் ஏன் போக வேண்டாம், Pimburattewa Tankக்கு நீங்கள் போக வேண்டாம் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு பார்க்கலும் Pimburattewa தண்ணி நிறைஞ்சி ஓஃப்ளவர் ஆகுது, அழகாக பக்கம்லாம் போய்த்து குளிக்கிறாங்க, இப்படி இருக்குது. இந்த டேங்குக்கு நாம் கட்டாயம் போகத்தான் வேணும், போகத்தான் நிச்சயமாக கட்டாயம் போகத்தான் வேணும். ஆனால் இதே மாதிரி எல்லா நிலைமைகளிலும் எல்லா காலங்கள்லையும் இதே மாதிரி இந்த Pimburattewa Tank இருக்குதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. அப்படி நினச்சிட்டு நீங்கள் polonnaruvaக்கு போகிற டைமில் Pimburattewa Tank பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு Pimburattewa Tankக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பியூட்டி ஆஃப் the nature உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற ஒன்றே ஒன்று ஏமாற்றம் மட்டும்தான்.
ஸோ இந்த காலங்கள் எந்தெந்த காலங்களில் Pimburattewa டேங்குக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு காலத்தில் மட்டும்தான் போகலாம் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. எப்படி நான் போயிருந்தேன், அங்கே போயிட்டு அதை பற்றி விசாரித்த டைமில் தான் சொன்னாங்க, இந்த டேங்கில் வந்துட்டு தண்ணி எந்த நாளுமே இருக்காது, குளம் வத்திரும், குளத்தில் தண்ணி இருக்காது. அப்போ இதில் வந்துட்டு அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அழகிய அந்த காட்சிகள்லாம் உங்களுக்கு காண கிடைக்காது அப்படின்ன மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அதை நாங்கள் போய் பார்த்தோம், உண்மை. அதில் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த Pimburattewa Tank தண்ணி இல்லாமலுக்கு குளம் வத்திட்டுனா இது எப்படி இருக்குது. ஒரு மக்களுமே அங்கே வாராங்கல்ல போகிறாங்கல்ல, இது தெரியாமல் நிறைய ஒரு சிலர்கள் வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஏமாந்து ஏமாற்றத்தோட மட்டுமே போகிறாங்க. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, Pimburattewa டேங்குக்கு எப்போ போகணும்னு தெரிஞ்சு போங்க, தெரியாமலுக்கு போக வேண்டாம். சும்மா polonnaruva சைடுக்கு போகிறோமேன்னு விட்டுலாம் Pimburattewa டேங்குக்கு போனீங்கன்னா ஏமாற்றம் மட்டும்தான். அப்போ Pimburattewa டேங்குக்கு எப்போ போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கே விசாரித்து அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, வருடத்தின் இறுதி, எண்ட் ஆஃப் the